ஃபேஷன்னு சொல்லியே பணத்தை அழிக்கிறது. என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனேங்க, என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனேன். சார், உடை என்பது மானத்தை மறைப்பதற்கு, அதில் என்ன ஃபேஷனு? என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனேன். என் சொந்தக்கார பொண்ணு பட்டு புடவை கட்டின்னு இருந்தது, பட்டு ஜாக்கெட்டு. பார்த்தா ஜாக்கெட்டு முன்பக்கம் மட்டும்தான், பின்னாலங்க புள்ளியாரு படம் எம்ப்ராய்டரியில் இருக்கு. நடு நடுவில் ஓட்டையில் முதுகு தெரியுது. ஆனால் புள்ளையார் அழகாக இருந்தார். புள்ளையார் பார்த்த சந்தோஷத்தில் நான் என்ன பண்ணேன், தலையில கூட்டின்னு தோப்பு கரணம் போட்டு முன்பக்கமாக போனேன். இது என்னம்மா ஜாக்கெட்டு என்ன நல்லா இருக்கா அங்கிள்? என்கிட்ட இன்னும் ராதாகிருஷ்ணா ராஜகோபுரம் நிறைய இருக்கு அங்கிள். இல்லைம்மா, இதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு 35,000. அப்போ ஒரு ஜாக்கெட்டுக்குங்க. நம்மெல்லாம் பாருங்க, லுங்கி பர்மிடாஸோட வாழ்க்கை போகுது. இல்லை, ஒரு ஜாக்கெட்டுக்கு அவ்வளோ காசு.